உங்க போன்ல வந்து வாட்ஸ்அப் டிபியா யார் வச்சிருக்கீங்க? உங்க ஹஸ்பண்ட் போட்டோவா, இல்ல பையன் போட்டோவா, இல்ல பேரன் போட்டோவா, இல்ல உங்க போட்டோவா, இல்ல என்ன வச்சிருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கணுமே.
காட்டட்டுமா?
ரொம்ப கியூட்டா இன்னசென்ட்டா இருக்காரு.
அவர் இப்ப கூட அப்படித்தானே இருக்காரு.
இது எப்ப எடுத்தது, எங்க எடுத்தது?
விஜயோட பர்த்டே அன்னைக்கு.
உங்க குழந்தைய பத்தி நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
குறும்புத்தனம் ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும். டாட்டர் போனதுக்கு அப்புறம் அவர் குவைட் ஆயிட்டார்.
அவருக்கு யார் மேல பாசம் அதிகம்?
அம்மா பையன்தான், பட் அப்பா புள்ள தான் அவர். நாங்க நினைச்சோம் டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு தான். நாங்க டாக்டர் டாக்டர்னு சொன்னோம், அவர் ஆக்டர் ஆக்டர்னு சொல்லிட்டார்.
இது மாநாட்டில் எடுத்த படம். இப்ப என்ன ஆசை, என்ன பிரேயர், என்ன வேண்டுதல்?
No comments.
எப்பதான் கல்யாணம் அவருக்கு பண்ணி? இல்ல மருமகள்னா இப்படி வேணும் அப்படி ஏதாவது நீங்க லிஸ்ட் வச்சிருக்கீங்களா?
ஒரு ஒரு பாட்டும் ரெடி ஆகும் போது, இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னா ஈவினிங் அந்த பாட்டு எனக்கு மார்னிங் வரும். நான் ஒரு பூஜை பண்ணி ஒரு ப்ரேயர் பண்ணி தான் அந்த பாட்டை நான் வெளியில விடுவேன்.
நாங்க அம்பத்தூர்ல இருந்து டி நகர் போகணும்னா இந்த 147C பஸ்ல தான் போகணும். எங்களுடைய செஸ் பயணம் அதுல தான் வந்தது. அமைதியா பிரேயர்ல இருந்தேன். அவர் வின்னு நியூஸ் கேட்ட பிறகுதான் நான் நிமிர்ந்து எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு எனக்கு தெரியாத அந்த தருணம் தான் இது.
இதயத்தை தொடக்கூடிய ஒரு விருது.
ஆமா, ஏன்னா 1000 வழிகள், லட்ச தடைகள், கோடி வேண்டுதல்கள், இது எல்லாத்தையும் தன் பிள்ளைக்காக பண்ற ஒரே உயிர் அம்மா தான்.
என்ன கேட்டகரி? கண்டிப்பா.
அம்மா கொடுக்கிற அந்த அன்பும் பாசமும் அறிவும் யாராலையும் கொடுக்க முடியாது, அதுக்கு ஈடே கிடையாது. கரெக்டா? அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் மாம்க்கான அவார்டு தான் நம்ம பார்க்க போறோம். அதை பிரசன்ட் பண்றதுக்காக ரெண்டு சூப்பர் மாம்ஸ் வந்திருக்காங்க. அதுல First beautiful playback singer, screen writer, film producer and film director Shobha Chandrasekhar அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
யாரு?
பெஸ்ட் மாம் அப்படின்ற கேட்டகரிக்கு தான் நீங்க வந்து அவார்ட் கொடுக்க போறீங்க.